ஆண்டவருக்கு சீஷனாக வாழ்வோம் என்கிற கருத்தை உள்ளடக்கிய ஒரு பாடல் அதுல நான்கு கவிகள் இருக்கிறது நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஆனாலும் அதை புரிந்து கொண்டவர்களாக நாம் பாட வேண்டிய அவசியம் உண்டு என்று சொல்லி முதல் கவியை மாத்திரம் தெரியாதவர்களுக்காக நான் வாயிலை போட விரும்புகிறேன் அந்த பாடல்ல நான் கொஞ்சம் அழுத்தமாக ஒரு காரியத்தை சொல்வதற்கு வாஞ்சித்தேன் இந்த பாடல் ஏதோ பாட்டில் எழுத வேண்டும் என்பதற்காக எழுதப்படவில்லை மாறாக ஆண்டவரை அறிந்திருக்கிற ஜனம் நாம் பக்த கோடிகள் அல்ல நாம் சீஷர்கள் பக்த கோடிகள் என்று சொன்னால் குருவை குறித்து அவர்களுக்கு அறிவும் இருந்ததில்லை குருவை போல மாற வேண்டும் என்ற ஆவலும் இருப்பதில்லை நாம் ஏதோ பக்த கோடிகள் அல்ல ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் ாக வேண்டும் என்று விரும்புகிறார் அவர் நடந்த அடிச்சுவடுகளிலே நாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறது மாத்திரமல்ல அவரை போல பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கிறிஸ்துவை பின்பற்ற ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார் தெய்வம் சொல்ல முடியாது எந்த மனிதனும் சொல்ல முடியாது என்னை போல உன்னை மாற்றுவேன் என்று சொல்லவே முடியாது சொல்லுவதும் இல்லை நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் இருங்கள் என்று சொல்கிற ஒரு நல்ல ஆண்டவர் நமக்கு உண்டு ஹலோ வேற யாரும் இந்த சவாலை எந்த மனிதருக்கும் கொடுக்க முடியாது நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி என்று ஒரு மனிதனும் சொன்னதில்லை நான் உட்காருகிற சிங்காசனத்தில உங்களையும் உட்கார வைப்பேன் என்று சொன்னதில்லை என்னோடு கூட சேர்ந்து ஆளுகை செய்வீர்கள் என்று வேற யாரும் நமக்கு சொல்வதில்லை தாழ் இருந்த இருந்த தூசியாய் இருந்த என்னையும் உங்களையும் அரவணைத்து கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தவான்களாக்கி அவரோடு கூட உன்னதத்தில் உட்கார வைக்கிற ஒரு நல்ல ஆண்டவராக்கும் எதற்காக உண்டாக்கினாரோ மனிதனை எதற்காக அவர் உண்டாக்கினாரோ அந்த இடத்தை இழந்து போன மனிதனை மறுபடியும் தூக்கி எடுப்பதற்காக தன் சொந்த ஜீவனையும் தந்தவர் பிதாவும் சொந்த குமார் என்றும் பாராமல் அவரையே தந்தவர் என்று எழுதப்பட்டிருக்கிற அவரைப் போல மாறுவதற்கு பெயர் தான் சீசனாவது என்று அர்த்தம் சீசன் ஆகும் போது இந்த உலகம் ஆண்டவர் இன்னொரு காரியம் சொன்னார் நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்ன விரும்பினவர் இன்னொன்றையும் சொன்னார் நான் உலகத்தான் அல்லாது போல நீங்களும் உலகத்தார் அல்ல ஓஹோ அது ஒண்ணு இருக்குது ஆமா ஒரு பக்கம் எனக்கு பெரிய மேன்மையான காரியம் எனக்கு அவரை போல வேதம் சொல்லுகிறது வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போம் என்று உன்னதமான சொல்லுகிறேன் அதே சமயத்துல உலகத்தோடு கூட ஒப்பிட்டு பார்க்கும் போது நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல உலகத்தாராய் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உலக உங்களை சிநேத்திருக்கும் உலகம் உங்களை நீங்கள் உலகத்தார் அல்லாதவராயிருக்கிறபடினால உலகம் உங்களை பகைக்கிறது அதனால நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்ற உலகத்துக்கு நம்முடைய வாழ்க்கை விளங்காது உலகத்துக்கு நம்முடைய நடை விளங்காது உலகத்துக்கு நம்முடைய பேச்சு விளங்காது ஜன்மஸ்வாவம் உள்ள மனுஷனுக்கு வேதம் சொல்கிறது ஆவிக்குரிய காரியங்கள் பைத்தியமாய் தோன்றுமா நடா பைத்திய மாறி இருக்கிறேன்னு ஆனா ஆண்டவர் நமக்கு சொல்கிற காரியத்தை நான் சீசன் ஆகும் போது சில நிந்தைகள் வரலாம் நம்மை குறித்து தவறாக மற்றவர்கள் சொல்லலாம் நம்மை குறித்து தீராக சொல்லலாம் நம்முடைய மதிப்பை மானத்தை இழக்க பண்ணுவதற்கு ஏராளமான காரியங்களை செய்ய முடியும் ஆனாலும் கூட ஆனாலும் கூட ஆனாலும் ஒரு நாள் அவரை போல மாவோம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட இந்த பாடல நான் எழுதினேன் சிலுவை சுமந்தோரா சீசன் ஆகுவோம் சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம் ஸ்ரீஷனுடைய முதல் அடையாளம் ஏசு சொல்லும்போது சொன்னார் வருத்தப்பட்டு பாரசுமக்கிரவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள் என் இடத்துல வந்து உன்னை கற்றுக்கொள்ளுங்கள் முதல் பாடம் என்ன தெரியுமா மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள் ஐ லேர்ன் ஃப்ரம் மை மாஸ்டர் ஐ லேர்ன் ஃப்ரம் மை குரு என்னுடைய குருவிடத்தில் நான் கற்றுக்கொள்வது இதுதான் சமீபத்தில் இந்தியாவில் ஆயுள் தண்டனை பெற்ற முடிந்து போன ஆசாராம் அவருடைய சீசன் வலது கை சாமியார் அங்க இருந்து லைட் அடிப்பார் கேள் பக்கத்துல நான் அவளுக்கு ஒரு பெண்ணை அனுப்பி வைப்பேன் எத்தனை கேவலமான ஒரு காரியம் அவனை குரு என்று சொல்லி நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரியும் போய் அவரோடு கூட குலாவின வீடியோக்களை நீங்கள் பார்த்திருக்க முடியும் மேலிடத்தில் மதிப்பிருக்கலாம் மேலிடத்துல தொடர்பு இருக்கலாம் ஆனால் வாழ்க்கை அப்படி அல்ல நமக்கு ஆண்டவர் அவருடைய வழியில நடக்கும் போது சில விநிந்தனைகள் வரலாம் தேவையில்லாத பேச்சுகள் நம்மை நோக்கி வரலாம் நான் வரும்போதே ஆண்டவர் இந்த பாட சொல்லி கொடுக்கணுமான்னு கேட்ட போது சிலர் மனிதர்கள் எழுந்த எடுத்து எரிந்த வார்த்தையினால் காயப்பட்டிருக்கிறாரம் அவங்க காயத்தை நம்ம பாக்குறேன் அந்த காயத்தை நான் ஆற்றுறதுக்கு இந்த பாடல் பாடும் போதே அவர்களுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும் சொல்லி சொன்னதுனால இந்த கவியை மாத்திரம் நான் சொல்ல சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம் நிந்தை சுமப்பினும் சந்தோஷம் கொள்வோம் என் நிமித்தம் உங்களை பொய்யாய் சொல்வார்கள் ஆனால் சந்தோஷப்பட்டு கழி கோருங்கள் ஆண்டவர் நிமித்தம் பொய்யாய் சொன்னாரா சந்தோஷப்பட்டு கழி கூறுகிறதற்கு ஆண்டவர் நம்ம சொல்கிறார் அதோடு கூட நான் முதல் கவி மாத்திரம் சொல்கிறேன் சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் ஒரு கல்லெடுத்து அடிக்க மாட்டாங்க ஆனா ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க அது நம்மளை போட்டு பாடுபடுத்தி நம்மளை கரப்ப நம்மளை கவலைப்பட்டு எந்திரிக்கவே முடியாத முடியாது சொல்லிட்டாங்களே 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 சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம் நல்லா கவனிங்க நம்மளை பற்றி எப்படியாவது கீழே விழுந்துட மாட்டானா எப்படியாவது கீழே போயிட மாட்டானா கொஞ்சம் வளர்ந்துட்டா கூட போதும் கொஞ்சம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துட்டா போதும் மற்றவங்களுக்கு பிடிக்கவே செய்யாது இல்லாத பொல்லாதுகளை போட்டு மதிப்பை இழக்க பண்ணும்படியான காரியங்கள் நடக்கலாம் ஆனா நான் அந்த லைன்ல மூணாவது லைன் எழுதினேன் அனைத்தையும் இழந்தாலும் அவருக்காக அனைத்தையும் இழந்தாலும் அது மகிமை என்று எண்ணிடுவேன் சொல்வாரு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்ரவம் நித்திய கன மகிமையை நமக்கு உண்டாக்குறது கரங்களை திட்டவரும் மகிமைப்படுத்தலாமா அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபதிரவம் நித்திய கன மகிமை எனக்கு கொண்டாக்கிறது இதை புரிந்து கொண்டவர்களாக நான் ஒரு தடவை பாடுகிறேன் தெரியாதவர்கள் பின்னதாக நீங்கள் பாட முயற்சிக்கலாம் சாரி நான் ஸ்கிரிப்ட் அனுப்பி அவங்களை டிஸ்பிளே பண்ண சொல்லலை ஆனால் மனதில் எழுதிக்கல சாதாரண வார்த்தை சிலுவை சிலுவை சுமந்தோரா சீசனாகுவோம் சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம் நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம் சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம் நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம் தாங்குவார் அவரே சுமப்பா ஒரு போ கைவிடவே தாங்குவார் அவரே அவரேசுமாப்பா ஒரு போதும் கைவிடவே மாட்டா பாடலாம் சிலுவை சுமந்துராய் சீசனாகுவோம் சிலுவை சுமந்துரா சீசனாகுவோம் சிந்தை வாழ்விலும் தாழ்மை தறிப்போம் நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம் சிந்தை வாழ்விலும் தாழ்மை தறிப்போ நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம் இசு தங்குவா அவரே சுமப்பா ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார் அவரே சுமப்பா ஒரு போதும் கைவிடவே மாட்டார். சொந்தம் சொல்லால் கொல்லலாம் மாத்தோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாத்தோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலா அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமையன் எண்ணிடு ாகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே அப்பா ஒரு போதும் பேமாட்டா அலலூ அலூயா அலலூய நல்ல கவனிய மறுபடியும் அந்த கவியை பாடப் போறோம் நல்லா கவனிய பவுல் சவுலா இருக்கும் போது சபையன் துன்பப்படுத்தி சீரடித்து காவலில் வைத்து அடித்து எல்லா காரியம் செய்யும் போது இயேசு அவனை வல்ல சந்தித்து என்ன சொன்னார் தெரியுமா நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே நீ என் பிள்ளைய தொடலப்பா நீ என் சபையாய சரீரத்தை நீ தொடல நீ அதை அடிக்கலப்பா என்ன அடிக்கிற நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே பக்கத்துல கைய பிடிச்ச உங்க மேல யாராவது கல்லு போட்டாங்கன்னா ஆண்டவர் மேல போடுறாரு அதனால தான் அவர் அவ்வளோ தீவிர அதனால் தான் நான் எழுதினேன் இயேசு தாங்குவார் அவரே சுமந்துக்கிடுவார் என்ன வந்தாலும் அவரே சுமந்துக்கிடுவார் அதை மட்டும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா அப்போ அந்த ரெண்டு லைனை மட்டும் ஒருபோதும் கைவிட மாட்டார் அந்த ரெண்டு லைனும் நல்ல மனதில் பழிஞ்சிதுன்னா என்ன துன்பம் நின்று எது வந்தாலும் ஒரு பயம் இருக்காது ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன் ஆரம்பத்தில் ஊழியத்தில் ஒரு நூற்றி இருபது பேரை இருபத்தி ஒரு நாள் ட்ரெயின் பண்ணணும்னுட்டு நான் நினைச்சேன் ஏன்னா ஆரம்பத்துல வசனமே பார்க்காதவங்க புதிதா ஆண்டோருக்குள்ள வந்தவங்க இவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ குறித்த இன்னும் ஆழமான அறிவு வேணுங்கிறதுக்காக ஒரு சம்மர் டைம்ல இருபத்தோரு நாள் ஒரு இடத்துல ட்ரைனிங் நடத்துறதுக்கு நாங்க ஒரு சிஸ்டர் தாங்க அவங்க எப்பவும் சம்மர் டைம்ல டேராதூனுக்கு போயிடுவாங்க அவங்க வீட்டை நான் கேட்டேன் உங்க வீட்டை கொஞ்சம் கொடுங்க இதுல ட்ரைனிங் நடத்திக்கிடுறோம் பக்கத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது அதுல நான் ஆட்களை தங்க வச்சுக்கிடுறேன் உங்க வீட்டை மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க கிளா ஏன்னா பகல் நேரத்தில் பயங்கர ஹீட்டா இருக்கிறதுனால உங்க நடு ரூம்ல கொஞ்சம் கூலா இருக்கும் பிள்ளைங்க கொஞ்சம் பத்திரமா இருப்பாங்கன்னுட்டு அவங்க சொன்னாங்க தாராளமா செய்யலாம் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் எங்கள் வீட்டில் இருக்கிற அல்சேஷன் நாய் உனக்கு மட்டும் தான் படியும் ஏன்னா உனக்கு மட்டும்தான் பார்த்துருக்குது அதை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணிட்டீன்னா அதை மட்டும் நீ பார்த்துக்கிடுவேன்னு சொல்லிடு இல்லைன்னா நான் வேலைக்காரியை தான் சொல்லிட்டு போயிருக்கேன் ஒரு முஸ்லீம் வேலைக்காரி நூர்ஜஹான் ஜஹான் பேரு நூர் ஜஹான் மட்டும்தான் அது நூறு ஜஹானுக்கு அது நீ வீட்டுக்கு வந்துட்டு போறதுனால உனக்கும் ஒன்னையும் அதுக்கு தெரியும் உனக்கும் கீழ்ப்படியும் வேற யாரும் பார்க்க கூடாது நீ பாப்பேன்னு சொன்னி நான் சொன்னேன் நூத்தி இருபது பேரை வச்சு இருபத்தோரு நாள் ட்ரெயின் பண்ணனும் நான் டீச் பண்ணணும் இருபத்தோரு முறைகளை நடத்தணும் சாப்பாடு பார்க்கணும் இது கொஞ்சம் கஷ்டம்தான் தான் ஆனால் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன் உடனே சாவி கொடுத்துட்டு போயிட்டாங்க மூணாவது நாள் ரொம்ப பிஸி ஆயிட்டேன் கொஞ்சம் கவனமா கவனீனமா இருந்துட்டேன் இந்த நாய் நல்ல பெரிய நாய் அல்சேஷன் நாய் ஜிப்பின்னு அதுக்கு இவ்வளவு பெரிய நாய் அது எப்படியோ அந்த செயின் சரியா மாட்டாதனால அது வந்ததுல கலண்டுச்சு கலண்ட உடனே நேரம் ரோட்டுக்கு போயிடுச்சு ரோட்டுக்கு போய் ஒரு ஆட்டுக்குட்டிய கவிட்டு வந்துச்சு ஆட்டுக்குட்டி சாதாரண ஆட்டுக்குட்டினா ரெண்டு பங்கு விலை கொடுத்தாலும் சரிவான் அது அவன் பக்ரீத்துக்கு நேர்ந்து விட்ட ஆட்டுக்குட்டி இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்த என்னுடைய புதுசா வந்திருந்தம்ல நாளைக்கு பிரியாணி தான் அப்படின்ட்டாங்க அவன் என்னைய பிரியாணி போட வந்தான் நல்ல அவன் உடனே ஒரு பனாட்டிக் ஹிந்து மேன் அண்ட் திஸ் முஸ்லீம் மேன் ரெண்டு பேரும் வந்து ஒரு துப்பாக்கி எடுத்து வர்றாங்க என்னுடைய நேர்ந்து விட்டு ஆடு அதுவும் நாய் கடிச்சிச்சு அதனால நான் சும்மா விட மாட்டேன் நான் சொன்னேன் எப்பா அதுக்குரிய காசை வாங்கிக்க நாங்க நாயை அவுத்து விடணும்னு ஓடல அது அப்படி போய் கவிட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்ன நான் விட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியோட ஏன்னா அந்த நாட்கள் பீகாரில் துப்பாக்கி சாதாரண கிடைக்கிற நாட்கள் நேர நிக்கிறான் என் மனைவி திடீர்னு கதவை திறந்துட்டு வெளியே வந்தா பார்த்தோன்னா அவளுக்கு ஒரு ஷாக் நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன் ப்ரமோஷன் கிடைக்குதுமா ப்ரமோஷன் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே நான் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் துப்பாக்கி கீழே போட்டான் நான் உனக்கு கொல்லணும்னு வந்திருக்கேன் நீ ப்ரமோஷன் கொடுக்குறேன்னு சொல்றியா ஒன்ன மாதிரி தைரியசாலியை பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காசே வாங்க மாட்டேன்ட்டான் இந்த வார்த்தை அவனை மாத்திடுச்சு இப்போ போன மாதத்துக்கு முந்தின மாதம் என்கிட்ட வந்து என் பேரனுக்கு ஒரு சீட் கொடுங்க உங்கள் ஸ்கூலில் நான் அன்னைக்கு துப்பாக்கி தூக்கிட்டு உங்களை உயிரோடு விட்டுட்ட அதுக்காவது கொடுங்க நான் என்ன சொல்ல வர்றேன்னா அவர் பார்த்துக்கிடுவாரு அவரே சுமப்பார் அவரே தாங்குவார் அவரே எல்லாவற்றையும் தாயிரங்களுக்கு மரணம் கூட பயப்படும் கொடுக்க முடியாது ஹலலூயா மறுபடியும் அந்த சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம் ஆனால் அவருக்காக எல்லாவற்றையும் உயிரிழந்தா கூட அதுவும் மகிமைக்காக தான் அது மகிமைக்காக தான் கரங்களை தேடி பாடலாமா சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் செய்து மதிப்பை கெடுக்கலா மாத்தோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலா மறுபடியும் சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம் மாத்தோர் சதி செய்து மதிப்பை கெடு மாத்தோ சதி செய்து மதிப்பை கெடு அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்னிடுவேன் அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்னிடுவேன் ஆலேலூ கரகேசன் அவரே சுமப்பா ஒரு போதும் கைவிடவே மாட்டார் இயேசு தங்குவான் அவரே சுமப்பா ஒரு போதும் கைவிடவே You கைத்தாளத்தோடு அந்த ஆண்டவர் தாங்குவார் அந்த ஆண்டவர் தப்புவிப்பார் அந்த ஆண்டவர் ஏந்துவார் அந்த ஆண்டவர் சுமப்பார்